எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக சந்தோஷம் அடைகிறேன். மாறாத கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து கனப்படுத்தி உயர்த்தட்டும். நீங்கள் வாழ்ந்திருப்பதை என் கண்களால் பார்க்கட்டும், என் காதுகளால் கேட்க கர்த்தர் கிருபை தருவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை என்று கர்த்தர் தமது ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், ஏதோ ஒரு காரியம் பிரதர், நான் போய் சந்திக்கிற நபர் மிகவும் கடினமான ஒரு நபர், என்னை சுற்றி இருக்கிற என்னுடைய பாஸ் ரொம்ப கடினமானவர்கள், என் வேலை ஸ்தலத்தில் இருக்கிற ஜனங்கள் பயங்கரமானவர்கள், நான் எப்பொழுது என்ன செய்வார் என்று தெரியாது, என்ன பிரச்சனை வருமோ வரா என்ன பிரச்சனை வருமோ என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து தான் என்னுடைய நாட்களை நான் தள்ளி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா? நீங்கள் பயப்பட பயப்பட வேண்டியது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த காரியத்தை குறித்தும் பயப்பட வேண்டியதில்லை. நடக்காத ஒரு காரியம் சம்பவிப்பது போல மனக்கற்பனையில் யோசித்து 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 அநேகர் இந்த நாள் வரைக்கும் பயத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு காரியம் எனக்கு நடக்குமோ, என் பிள்ளைக்கு இது நடக்குமோ, என் எதிர்காலத்தில் இப்படி நடக்குமோ, வராத நபர்களெல்லாம் வந்து என்னை பிரச்சனை பண்ணுவார்களோ என்று சொல்லியெல்லாம் பல யோசனைகள் எல்லாம் உங்கள் இருதயத்தில் இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்பட வேண்டியது இல்லை, நீ பயந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் பயப்பட மாட்டார்கள், யாருக்கு பயம் பக்கத்தில் கூட வராது என்று வேதம் சொல்லுகிறது என்று பார்ப்போம். நீதிமொழிகள் ஒன்று முப்பத்தி மூன்று சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கனமின்றி வாசம் பண்ணி பயப்படாமல் அமைதியாயிருப்பானாம். நாம் கர்த்தருக்கு செவி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய ஆலோசனைக்கு செவி கொடுத்து நீங்களும் நானும் நடக்கும் பொழுதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், விக்கினமின்றி வாசம் பண்ணி சமாதானமாய் இருப்பீர் என்று சொல்லி. ஒருவேளை இத்தனை நாட்கள் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், கர்த்தருடைய வார்த்தைனாலே எனக்கு பிடிக்காது பிரதர், எனக்கு பாட்டு மட்டும்தான் பிடிக்கும் பிரதர், மெசேஜே எனக்கு பிடிக்காது பிரதர், அப்படியெல்லாம் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து வாசியுங்கள். இதை நீங்கள் வாசிக்க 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 கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணி உங்களுக்கு உதவி செய்வார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி கனப்படுத்தும். எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ நெருக்கங்கள், எத்தனையோ நிந்தனைகள், எத்தனையோ அவமானங்கள் பிள்ளைகளை சூழ்ந்திருந்தாலும் கர்த்தருடைய கரம் பாதுகாப்பாய் இப்பொழுது இறங்கி வரட்டும். பலப்படுத்தி உதவி செய்யும். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கட்டும், நன்மை உண்டாக நினைத்தருளும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.